கரண்டே அந்த மாதிரி பண்ணாங்க. படிக்கிற பிள்ளைங்க இருக்கு, புரியுதுங்களா? எவ்வளவு பிள்ளைங்க கைப்பிள்ளை வச்சுட்டு இருக்காங்க. பத்து மணி ஆனா நிப்பாட்டிடுறீங்க, நைட் ஆனா நிறுத்திடுறீங்க. எல்லாம் வந்து வெளியே அவஸ்தைப்படுறோம். கைப்பிள்ளைய வச்சுக்கவங்களாம் மூச்சு விட முடியாம கஷ்டம். எனக்கு வீசிங் ப்ராப்ளம், ஃபேன் இல்லாத வெளியே வந்து கீழே விழுந்து வாரி ஏறிட்டு வரேன். இப்படி பண்ணிட்டு இருந்தா எப்படி? நாங்க போய் கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க? அந்த தெருவே ஆள் வரல, நீங்க மட்டும் ஏன் வர்றீங்கன்னு கேக்குறாங்க எங்களை.
நீங்க ஒரு ஆள் மட்டும் ஏன் வரீங்கன்னு கேக்குறாங்க.
இதுக்கு என்ன, நீங்க ஒரு ஆள் மட்டும் ஏன் வர்றீங்கன்னு கேக்குறாங்க. எல்லா பிள்ளையும் தூக்கிட்டு ஓட முடியுங்களா சொல்லுங்க அந்த ஆபீஸ்க்கு?
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரமாக கரண்ட் கட்
இதால திருட்டு
ஆ?
பண்ணுறாங்க?
ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு தான் போட்டாங்களே மூணு மணி நேரம். இப்போ பத்து மணிக்கு போனது நமக்கு இன்னும் வரல.
பத்து காலையில இருந்து வர்ற கரண்டே அரை கரண்ட் தான் வருது, அரை கரண்ட் தான் வருது.
அரை கரண்ட் அது ஒரு கொஞ்ச நேரம் தான் போகுது அந்த ஃபேனு.
இதால திருட்டு சம்பவம் நிறைய நடக்குது. இப்ப கூட எங்க ஏரியால திருட்டு போயிருச்சு, அதுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். திருட்டு போயிருக்கு, திருட்டு அதிகமா நடக்குது. கரண்ட் அரை கரண்ட் வருது, சுத்தமா கரண்ட் இருக்கல.
ஆ
இதால காயில் ஃப்ரிட்ஜில் காயில் போயிருது, ஏசி போயிருது, எல்லாமே காயில் ஃபால்ட் ஆகி போயிருது.
இருங்க இருங்க.
இதுக்கெல்லாம் யார் பதில்?
ஒரு
இபியும் கட்டிடுறோம்.
பிள்ளைங்க பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க, பத்தாவது படிக்கிற பிள்ளைங்க
ஒரு நாளைக்கு எவ்வளோ கரண்ட் கட் ஆகுது?
சார், ஒரு நாளைக்கு பத்து தாட்டி பாஞ்சு தாட்டி கரண்ட் கட் ஆகுது.
கரண்ட் இல்லாம நைட்ல தூக்கம் கெட்டு, காலைல வேலைக்கு போறது கெட்டு, எவ்வளவு அவஸ்தைப்படுறோம் தெரியுங்களா?
பத்து தாட்டிக்கு மேல கரண்ட் கட் ஆகுது
நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம்.
டெய்லி சார், கிட்டத்தட்ட டெய்லியுமே நடக்குது.
படிக்கிற பிள்ளைங்க என்ன பண்ணுங்க?
டெய்லி பத்தரை மணி பத்தரை மணி கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. படிக்கிற பிள்ளைங்க எப்படிங்க படிக்கும்? ரொம்ப சிரமமா இருக்குது எங்களுக்கு, ரொம்ப சிரமமா இருக்குது கரண்ட் இல்லாம.
பன்னெண்டாவது படிக்கிற பிள்ளைங்க, பத்தாவது பிள்ளைங்க எப்படி எக்ஸாம் எழுதுங்க?
சார், இவங்க தேவையான தேவையானவங்களுக்கு இவ்வளவு தேவையான மனுஷனூர்
அது கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும்னு சொல்றாங்க.
எல்லாம் தான் வாங்குறாங்க.
கரண்ட்டை மாத்த சொல்றாங்க.
லோன் ஆகுது, அதாகுதுன்னா நாங்க கரண்ட் பில் கட்டாமையா இருக்கிறோம்.
இங்க இருக்கிறவங்களுக்கு மாத்த மாட்டேங்கிறாங்க.
கரண்ட் பில் கட்டலன்னா அடுத்த நாளே வந்துடுறாங்கல்ல,
அவர்கிட்ட ஏவி ஏஐ சார்ட்ட கேட்டோம்னா டிரான்ஸ்பாரத்தை உடனே ஊண்ட முடியுமான்னு கேள்வி கேட்கிறாரு.
உடனே பீஸ் புடிங்கிட்டு போயிடுறாங்கல்ல. இப்ப நாங்க பிள்ளைங்க
உடனே கேட்கிறாங்க.
என் பேர் ஐஸ்வர்யா. நாளைக்கு வேற எக்ஸாம் இருக்கு. நான் நைன்த்து படிக்கிறேன். இப்படி கரண்ட் போனா நாங்க எப்படி படிக்கிறது?
எவ்வளோ நேரமாம்மா கரண்ட் இல்லை?
ஸ்கூல்ல எக்ஸாம் ஹால்ல போய் தூங்கிரும்.
ஸ்கூல் எக்ஸாம் எல்லாம் தூங்க தூங்கிட்டு தான் இருக்கோம் நாங்க. எக்ஸாம் டெய்லி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
டெய்லி இதே போல போறதா
ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரமாக கரண்ட் இல்லை?
ரெண்டு மூணு மணி நேரம் போகுது.
மூணு வாட்டி போயிட்டு போயிட்டு தான் வருது. தூங்கவே முடியல.
கவிதா, நான் இங்க மருதுமுத்து நகர்ல குடியிருக்கேன். நான் டிஃபன் கடை நடத்திட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தா பத்தரை மணிக்கே கரண்டை நிப்பாட்டிடுறாங்க. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு. முந்தா நேற்று மூணு மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. என்னால் ஒரு ஆக்சிஜன் கூட வைக்க முடியல. எனக்கு அதனாலே இப்போ உடம்பு சரியில்லை. இதை நான் போய் எந்த கவர்மெண்ட்ட சொல்றது? நாங்களாம் கஷ்டப்படுற குடும்பம் தானே. எங்களுக்கு என்ன ஆதரவு இருக்கு? இதை நாங்கள் யார்கிட்ட கொண்டு போய் நிற்கிறது சொல்லுங்க. எனக்கு இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு. மூணு மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. திடீர்னு எனக்கு ரொம்ப இதாச்சுன்னா நான் எங்கே போய் நிற்கிறது? எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இதை நாங்கள் எங்கே போய் முறையிடுறது சொல்லுங்க. எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க. எனக்கு இப்போ பிரச்சனை வந்ததே இந்த கரண்ட் போனதுனால தான். அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.